தூக்கம் இல்லை தூக்கம் இல்லைன்னு சொல்றதுக்கான மெயின் காரணம் என்னன்னா, இவங்க ஒரு குழந்தை வளர்ப்பை வந்து ஒரு வேலையா நினைச்சு பார்க்கறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சுருக்கமா சொல்லும்போது வயித்தெரிச்சல் அப்படின்னு சொல்லலாம். பட் சாபம் விடுறேன் இப்ப கொஞ்ச நேரம்.
அழுத பிள்ளை தான் பால் குடிக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த குழந்தை அழுதாதான் அதுக்கு பசிக்குதுன்னே அர்த்தம். அதுக்கு இல்லாம 2 மணி நேரத்துக்கு ஒரு தரம் சார்ட் போட்டு டிக் பண்ணி.
ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
இல்லை சார், அந்த மாதிரி கட்டாயம் இருக்கு. எங்களுக்கு டாக்டர்ஸ் வந்து பேபி பிறந்த உடனே சொல்ற ஒரே விஷயம் வந்து 2 hours once night கண்டிப்பா ஃபீட் பண்ணணும். டே ஃபுல்லாவும் அந்த ஃபீடிங் இருக்க தான் செய்யணும்.
புரியல, இது புரியல ஆலியா மனசா.
எனக்கும் புரியல, அவருக்கும் புரியல, எனக்கும் புரியல, உனக்கு புரிஞ்சுச்சானா?
2 hours once baby தூங்கினாலும் இல்லைனாலும் டிஸ்டர்ப் பண்ணியாது ஃபீடிங் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க.
நீங்க ஒரு தாய்ப்பால் கொடுக்குற குழந்தைங்கெல்லாம் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் தொடர்ந்து தூங்குதான். கரெக்டான அளவுக்கு பால் கொடுத்தீங்கன்னா 4 மணி நேரம் தாராளமா தூங்கும். அப்ப ஏதோ பிரச்சனை நம்ம கிட்ட தானே தவிர குழந்தை வளர்ப்புல பிரச்சனை கிடையாது.
கண்டிப்பா கிடையாது. இந்த ப்ளேம் தான் சார் எங்களவே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆக்குது.
டேய் கூட்டுன்னு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
ஸோ பேபி வந்து தூங்கலைன்னா அதுக்கும் நாங்கள் தான் காரணம். ப்ராப்ளம் எங்க கிட்ட தான் இருக்கு. அப்படி கிடையாது. நாங்கள் வந்து 2 hours அவங்களா எடுக்கிற வரைக்கும் நாங்கள் ஃபீட் பண்ணுவோம்.
ரொம்ப நல்லவன் போல பேசாங்க, எரிச்சலா இருக்கு. உங்களை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும்.
ஃபீட் பண்ணி முடிச்சுட்டு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் மறுபடியும் அவங்க அழுவாங்க, ஆட்டோமேட்டிக்கா அழுவாங்க. இந்த ப்ளேம் வந்து அழுதாலும் நாங்க தான், அழுகலைனாலும் நாங்க தான்.
இல்ல புரியல.
அது வந்து ஒரு இயல்பான ஒரு இதுதான். நீங்க எதுவும் தப்பு பண்ணல. You feel that you are matured enough to handle the சைல்டுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா
சாவு சாவுல.
குழந்தைக்கு இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு தாத்தா ரோலையும் நாங்க தான் மேம் ப்ளே பண்றோம், பாட்டி ரோலையும் நாங்க தான் ப்ளே பண்றோம், அப்பா ரோலையும் நாங்க தான் ப்ளே பண்றோம். ஏன்னா அந்த மாதிரி இருக்கு சிஸ்டம்.
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது, ஐடியா இல்லாத பசங்க.
ஆனா இந்த கேள்வி ஒன்று கேட்டோம், 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை டாக்டர் 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை குழந்தைக்கு ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா?
பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
Not agreed sir, because அவங்க வந்து அவங்க பர்த் கொடுத்தப்போ அவங்கள சுத்தி நிறைய பேர் இருந்திருப்பாங்க.
நான் தான் ஏன் ப்ரொடியூஸ் பண்ணேன், எனக்கு தெரியும். ஏன்
சித்தி, சித்தப்பா, பெரியம்மா, அவங்களோட கோ சிஸ்டர்ஸ் இருந்திருக்கலாம், மாமியார் மாமனார் இருந்திருக்கலாம். இப்போ
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
நான் பர்சனலி இவங்க நிறைய பேர் நான் பேசின வரைக்கும் எல்லாருமே நியூக்ளியர் ஃபேமிலியா இருக்காங்க. டைவர்ட் ஆகிறதுக்கு அவனுக்கு விஷயமே இல்லை. நான்
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
சிஸ்டம் கொஞ்சம் லேக்கிங்னால அந்த இஷ்யூஸ் வருது. சப்போர்ட் சிஸ்டம் இல்லை. அதுக்கு நீங்களே தான் ஒரு ஸ்ட்ராட்டஜி அடாப்ட் பண்ணிக்கணும். அப்போ வந்து உங்களோட டாலரன்ஸ் லெவலை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் நீங்க.
வெரி ஃபன்னி, நல்லா இருக்கு. I appreciate it.
டாலரன்ஸை வளர்த்துக்கலாம், பார்த்துக்கலாம், எல்லாமே ஓகே. இப்போ நான் குக் பண்ணணும்னா அவன் என் கிட்ட கிட்ட இருப்பானா, நான் யார்கிட்ட விட்டுட்டு அவன் அங்கே போவேன்? என்ன டாலரன்ஸ் அங்கே நான் பேஸ் பண்ணுவேன்?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
நீங்க இப்போ அடிஷ்னலாக யாராவது வச்சு தான் பார்க்கணும்.
இப்போ கடைசியில் நீங்கள் எங்கே வந்து வைக்கிறீங்கன்னா ஒரு சப்போர்ட் சிஸ்டத்தை கிரியேட் பண்ணிக்கன்னு சொல்றீங்க, ரைட்டா? ஆனால் என்ன ரியாலிட்டின்னு உங்களுக்கும் புரியும். There is no support system.
வாய்ப்பில்லை ராஜா,
வாய்ப்பு கிடையாது.
1.5 வயசுலேருந்தே வாஷிங் மிஷின்லேருந்து நான் துணியை எடுத்து போடணும்னா ஐ கால் ஹிம், கண்ணா பக்கெட் வச்சிருக்கேன், பக்கெட்டில் நீ துணியை எடுத்து போடு கண்ணா, அம்மா அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
சமைக்கும் போதும் மேடை மேலே உட்காந்துட்டு இருப்பான். அவங்க சொன்னாங்கல்ல இடுப்பு மேலே வச்சுட்டு சமைப்பேன்னு, மேடை மேலே உட்காந்துருப்பான். நான் இங்கே இவனை உட்கார வச்சா இந்த பக்கம் அடுப்பில் நான் சமைச்சிருக்கேன்.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க, நான் கொஞ்சம் ரகடான ஆளு.
1.5-2 வயசுலயே அவன் வந்து பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்யணும், டீ எப்படி போடணும் எல்லாமே அவன் சொல்லுவான். அவங்க பாட்டிக்கு அவன் சொல்லி கொடுத்துருக்கான்.
இவங்க உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா, நாங்க சரியா தான் பேசுறோம்.
இவங்களோட ப்ராப்ளம்ஸ்க்கெல்லாம் காஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜெனரேஷன் வளரும் போதே என்னன்னா அவங்களுக்கு காம்ப்ரமைஸ் அப்படின்ற கான்செப்டே இல்லாமல் வளர்ந்துட்டாங்க.
இதா கவு அம்ச்சா
அப்பா தெரியுமா பண்ணிட்டான்.
கல்யாணம் ஆகி போகும்போதே before that itself they get into an agreement. மாமியார் மாமனார் இருக்காங்களா, நான் அப்போ அந்த இடத்துல இருக்க மாட்டேன்.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
I want to live with my privacy அப்படின்ற அந்த கான்செப்ட் அவங்க கொண்டு வந்துடுறாங்க. So they want to live for their happiness.
என்ன
நம்ம காம்ப்ரமைஸ்ன்ற ஒரு சுச்சுவேஷனுக்கே போகாமல் இருக்கும்போது when we are in need, குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா நான் தான் என் குழந்தைய பார்த்துக்கணுன்ற மென்டல் டெவலப்மெண்ட்லாம் நான் கொண்டு வரல.
அப்புறம் சைஸா மூவ் பண்றாங்க.
மாமியார் கிட்ட ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், நீங்கள் தான் அத்தை அவனை நல்லா பார்த்துக்க முடியும், நான் ஜஸ்ட் ஒரு அம்மா அவ்வளோதான், நீங்கள் என் ஹஸ்பண்டை வளர்த்தவங்க, நீங்கள் உங்களுக்கு தான் எல்லாமே தெரியும்.
நானே எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததுலடா எங்க அப்பா.
ஸோ அப்போ அவங்களுக்கு அந்த ஹாப்பினஸ் அவங்களுக்கு கொடுக்கணும். ஆட்டோமேட்டிக்காக அவங்க எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. அவங்கள பார்த்து நம்ம கற்றுக்கலாம்.
கரெக்ட் தான் சார். இப்போ அவங்க சொல்றது கரெக்ட் தான். இப்போ என் குழந்தை இருக்கான் சார், ரீசனே இல்லாம அழுவான் சார், விடாம அழுவான் சார்.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
நீங்க ஒர்க்கிங்கா?
ஆமாங்க சார்.
இப்போ யாராவது ஒருத்தர் இங்க கூப்பிட்டாந்து வச்சுக்க வேண்டியது தானே? அம்மாவே மாமியாரே கூட்டாந்து வச்சுக்க வேண்டியதானே?
அம்மா வர போறாங்க
சார். அம்மா வந்துட்டு அவங்க தனியா இருக்காங்க சார். அவங்க நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இன்னொன்னு அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்ட் போயிடுமோ, நம்ம பொண்ணுகிட்ட போய் நம்ம இருந்தா நம்மள மதிக்க மாட்டாங்களோ அப்படின்னு.
ஏய் மாமா மடையா.
சரி, மாமியாரை கூப்பிட்டு வந்து வச்சுக்க வேண்டியதானே?
இதுதான் சார் பிரச்சனையே. இப்போ இவங்க தம்பி கூட இருக்காங்க சார், அவங்க என் கூட இல்லைன்றது தான் எனக்கு பிரச்சனை.
சி அதான் பிரச்சனையே.
இது கூப்பிடுறோம் சார் நம்ம, நீங்க வாங்கம்மா, உங்களுக்கு என்ன தேவையோ நாங்க பாக்குறோம், உங்களுக்கு கமிட்மெண்ட்ஸே இருந்தா கூட நாங்க அதை ஏத்துக்கிறோம் அப்படின்னு நாங்க ஐ ரெடி டு, பட் அவங்க வர ரெடியா இல்ல.
இருக்கும். நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா.
உங்க அம்மாவால தானே உங்ககிட்ட வர முடியல, உங்களால உங்க அம்மா கிட்ட போக முடியும் இல்லையா? Why not you try that?
நான் இப்போ அவங்க கிட்ட போய் இருக்கலாம் மேம், இருக்கிறது பிரச்சனை கிடையாது.
டேய் செல்லங்களா, தங்கங்களா, வாயை திறந்துறாங்கடா, வாயை திறந்துறாங்கடா, வாயை திறந்துறாத, வாயை திறந்துறாத.
இப்போ இவரை நான் கூட்டிட்டு போய் அங்க வச்சுக்க முடியுமா? அவருக்கு அந்த இடத்துல மரியாதை இருக்குமா?
Why not? அதுதான் தப்பான மைண்ட் செட் நமக்குள்ள நம்ம டெவலப் பண்ணிக்கிறது.
ஏம்பா சுடுகாட்டு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஏன் பாட ரெடியா?
சி, கல்யாணம் ஆகி போகும்போது நம்ம என்ன நினைக்கிறோம், மாமியார் மாமனார் என் கூட இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். கல்யாணம் ஆன பிறகு நம்ம ஹஸ்பண்ட் அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போக கூடாது. ஏன் அப்படி டெவலப் பண்றீங்க?
தலைவா
பழைய ப்ரிவிலேஜும் உங்களுக்கு இல்லை, புது ப்ரிவிலேஜும் இல்லை. புது ப்ரிவிலேஜில் என்ன, எதுக்கு மகளோட வந்து அம்மா இருந்தா என்ன தம்பி நீங்க ஏதாவது சொல்லுவீங்களா?
சார் நான் எதுவும்
இந்த பாருங்க பம்முறான்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
அம்மா வீட்டுக்கு போறோம் சார், போலன்னு சொல்ல சார். ஹஸ்பண்ட்னு ஒருத்தங்க இருக்காங்களே சார், அவங்களையும் நம்ம பார்த்தாகணும்ல சார்.
நான் என்ன
ஏய், அவன் செத்துட்டான்டா.
என்ன சொல்றேன், பிள்ளை வளர்க்குறது பெரிய சிரமமா இருக்கு, ரைட்டா? இந்த ஏஜ்ல தான் பிள்ளைய வந்து நல்லா நம்ம பார்த்துக்கணும். நீங்க ஏன் ஹனிமூன் பீரியட்ல இருக்க விரும்புறீங்க? அந்த
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
அந்த ஆள் மட்டும் இங்கே வேலைக்கு போயிட்டு இருக்கட்டும்.
சார் டெய்லி ஹோட்டல்ல சாப்பிட்டா உடம்பு வீணா போயிடாதா சார்?
வீக்கெண்ட் வரட்டும்.
ஒரு பெரிய மனுஷன் செய்யற வேலை இல்ல.
என்னதான் வந்து ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் ஹஸ்பண்டோட சப்போர்ட் இருக்கிற மாதிரி வேற எந்த சப்போர்ட்டுமே இருக்காது சார்.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு.
அதனால அவங்க கூட இருந்தா ஒரு மாதிரி பேம்பர்டா ஃபீல் பண்றதுனால அவங்களோட இருக்கலாமோ.
இப்ப பேம்பரிங் இப்ப யாருக்கு தேவைப்படுது?
எங்களுக்கு தான்.
ஆனா உண்மையிலே இந்த பீரியட்ல யாருக்கு பேம்பரிங் தேவை?
குழந்தைக்கு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
குழந்தைய வந்து 2-3 வாட்டி இல்லை ஒரு 5 வாட்டி பொறுமையா சொல்லுவேன். அவன் கேட்கலன்னா திட்டுவேன், அடிப்பேன்.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
ஆனா உடனே வந்துருவாங்க, குழந்தைய திட்டக்கூடாது, அடிக்காம சொல்லு. பெரியவங்கன்னா பரவாயில்ல சார், என் ஹஸ்பண்டே அதை பண்ணுவாங்க.
ஒரு
இதெல்லாம் நம்மளுக்கு பழக்கப்பட்டவரா.
சில விஷயத்துக்கு சொன்னாலே புரிஞ்சுப்பான் அப்படின்றதுக்கு சொன்னாலே போதும் அவங்க. ஆனால் வேற டென்ஷன் எல்லாம் அவன் மேலே காட்டுவாங்க.
என்ன வார்த்தடா சொல்லிட்டேன்.
ஃபர்ஸ்ட் டைமே எடுத்த உடனே அடிச்சிருவாங்க, தூக்கி போடுவாங்க, அவங்க மேலே வீசுவாங்க. நேத்தி கூட நடந்துச்சு. நான் வந்துட்டு ஒர்க்கிங் சார், ஒர்க் ஃப்ரம் ஹோமில் தான் இருக்கேன்.
ஓ, நீ அப்படி வரியா?
காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நான் தான் பார்த்துக்கிறேன் அவனை. அவனுக்கு 3 வயசு ஆகுது. அவனுக்கு காலைல எழுப்பி விடுறது, கக்கா கழுவுறது, குளிப்பாட்டுறது, இது
அந்த நோயை அழிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு எங்களுக்கு தான் தெரியும்.
சமையல் செய்யறது அவங்க பார்த்துப்பாங்க, தோசை ஊத்துறதெல்லாம் நான் பார்த்துப்பேன். எல்லாத்தையும் நான் தான் பார்த்துக்கிறேன். நானே ஈஸி கோயிங்காக இருக்கேன். அவங்க எதுக்கு டென்ஷன் ஆகுறாங்கன்னு எனக்கு தெரியல.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இன்னைக்கு ஃப்ரிட்ஜில் இருந்து சாக்லேட் பாக்ஸ் எடுத்துட்டான். எடுத்து ஏற்கனவே 2 சாக்லேட் சாப்பிட்டுட்டான். அவனுக்கு பின்னாடி இந்த 2 பல்லும் பயங்கரமா கேவிட்டி.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
எனக்கு பர்சனலா என் பையன் என் கிட்ட இருந்தா கொஞ்சம் ஹாப்பியா தான் இருக்கு. இப்போ வந்து அவன் ஃபுல்லா அப்படி போயிட்டான், நல்லாவே தெரியுது.
சக்சஸ் இருக்கு, ஆனா அதை வெளியே சொல்ல முடியாது, சொல்ல மாட்டேன்.
அது முக்கியமா நைட்டு தூங்கும் போது தான் நான் ரொம்ப சீக்கிரமா தூங்கிடவும் செய்யறேன். அவன் அப்படியே அவங்க அப்பா கிட்ட முந்திலாம் எந்திரிச்சா கூட என் கிட்ட தான் வருவான்.
தெரியல அவன் கண்ணுக்கு.
அதுதானே டார்ச்சரா இருக்குன்னு சொன்னீங்க.
அது
இப்போ டென்ஷன் கம்மி இல்லை, ஏன்னா கையிலேயே படுத்திருக்க மாட்டான், சைட்லேயே இருக்க வேண்டியதில்லை, நிம்மதி தானே. அவன் பாட்டு தூக்கிட்டு போறான் அவங்க அப்பா கூட.
எல்லாம் மறக்க முடியாத நாள்கா.
அதெல்லாமே இனிஷியல் ஸ்டேஜில் இருந்தது. ஆனால் அதுவே இப்போ ஒரு 5 months ஆயிடுச்சுன்னும் போது என்ன நம்மளை சுத்தமாக கண்டுக்க மாட்டேங்கிறான்.
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு?